சமூக நீதியை பாதுகாப்பது திமுக மட்டும் இருப்பதை போல ஒரு தோற்றம் அளித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் திண்டிவனம் நகராட்சியில ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் அந்த நகராட்சி ஆணையர் அறையில் அழைச்சி அங்கு இருக்கின்ற ஒரு பெண் கவுன்சிலர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அதிகாரி இன்றைக்கு ஒரு கவுன்சிலர், பெண் கவுன்சிலர் காலில் விழ செய்த அரசு திமுக அரசு. இவர்களா வந்து இன்றைக்கு சமூக நீதியை பாதுகாக்க போறாங்க. அதே ஒரு சேலம் மாவட்டம் இன்றைக்கு மேட்டூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு அரசு விழா நடக்குது. அதில் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் கலந்துக்கிறாரு, உயர் அதிகாரி கலந்துக்கிறாங்க. அந்த நகரமன்ற தலைவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவரை நாற்காலியில் அமர வைக்கல, பின்னாட நிக்க வச்சு அந்த அரசு விழா நடக்குது. அப்படி பட்டியலின மக்களை அவமானப்படுத்துகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இவர்களா சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம், பாதுகாக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.